Hi friends, good morning. So நான் எப்படி ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ எப்படி ஜாயின் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து கால் பண்ணேன். நான் கால் பண்ணையில ஃபோனை ரெஸ்பான்ஸ் பண்ணது வந்து உமா மேம் தான். ஸோ ஃபோன் எடுத்து எல்லா டீட்டெயில்ஸுமே ஷேர் பண்ணாங்க. ஷேர் பண்ணதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ இருக்கும், ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, அதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் ஆப். ஸோ கோர்ஸ் படிக்க எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கேட்டாங்க நான் இருக்கக்கூடிய ஏரியாவில். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ப்ராடக்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ ப்ராடக்ட்க்கு எனக்கு செலவானது எவ்வளோ அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் தான். ஸோ நான் ஏர்ன் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் வரை ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்குள்ள ப்ரூஃப் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ ஆன்லைனில் படித்தா சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தேகமாக. ஸோ ரெக்கார்ட் நோட் ஃபாலோ பண்ணுறோம்னு சொன்னீங்க. ரெக்கார்ட் நோட் எப்படி ஆன்லைன்ல ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் ஆன்லைனில் தான் படித்தேன். ஆன்லைனில் தான் ரெக்கார்ட் நோட் முதற்கொண்டு எல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்குள்ளே தான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா?
Not incredible.
So ஃபேஷியல் கிளாஸ்க்குள்ள ப்ரூஃப்.